நான் ஒரு அளவுக்கு இது அடிக்கிறதுக்கு மாற்றி மாற்றி அடிக்கிறாங்க. எவன் வாங்கி கிடக்குறான்?
ஏன்? ஓஹோ, ஜாட்டில் அடி வாங்க மாட்டீங்க.
ஆ பின்ன இல்லை, என்ன கஷ்டப்படுற?
ஏன் நாங்களாம் கஷ்டப்படல?
உக்காந்து நீ கிக்க புக்கு கிக்கு போன்னு அமுக்குற ஒரு டொக்கு பொக்கு டொக்கு போன்னு உக்காடுறாரு. வந்து அங்கே வந்து வாங்கி பாரு, எனக்கு கஷ்டம் தெரியும்.
ஜாட்டில் அடி வாங்க தேவையில்லம்மா,
ஒரு ஆளா அடி வாங்கி கிடக்குதியா?
வார வாங்க தேவையில்ல.
அவங்க அம்மா தாலி அறகு எட்டு லட்சம் வாங்கிக்கிறா. தேவடியா பையன் அவனை பேர் கும்பிட மாட்டீங்க. சும்மா சும்மா என்ன அடிச்சுன்னுக்கிறீங்க?
அடி வாங்காதுக்கிறதுக்கு தான் எட்டு லட்சம்.
ஆ ஆ அதுக்கா அடி வாங்குறவங்க அம்மா பத்து லட்ச ரூபா கொடுங்க கொடுங்க பத்து லட்ச ரூபா.
அடி வாங்கினா யார் அம்மா? யார் அம்மாடா?
ஆ நான் என்ன சொல்கிறேன்னா உனக்கு எனக்கு சண்டை வேணான்ட்டேன் நான். சும்மா என்ன என்னத்துக்கு அடிக்கிறீங்க நீங்கள்?
என்னடா வந்து
ராஜா, நீ ஜாட்டில் அடி வாங்க தேவையில்ல. கம்பல் வாங்கிறீ ஏழு லட்சம், அதை கட்டிட்டு கிளம்பிடு.
ஆ பணம் நீ யார் வச்சுன்னு கொடுத்த? நீ யார் வச்சுன்னு பணம்
என்னது?
அதை நான் பேசுகிறேன்.
கொடுத்தா?
பாருங்க ஐயா மீத்துக்காரா கேளுக்காதீங்க.
ஆ
பணம் யாரை வச்சு கொடுத்தோமா?
ஏன்னா இவனை ஆரணி ரோஜா நாடகம் பண்ணது கூட்டாண்டு சேர்த்ததை நான் தான் அவனை.
நான் வந்து நோம்பு மூட்டு போடுங்க. சேத்த வாசி தான் நான் கண்ட தேடியா பையனாம் போட்டு வச்சுங்கிறான் ஆரம்பத்துலேருந்து.
அடி வாங்கறதை பத்தி பேசுறேன், வாகனம் ஏழு லட்சத்தை பத்தி பேசுறியா?
ஆ ஆமாம், இப்படின்னு தெரிஞ்சு நான் ஒருத்தன் நான் பணமே வாங்கியிருக்க மாட்டேன்டா.
ஏன்டா டேய் டேய் என்ன கடை பிடிக்கிறான்னா பணத்தை யார் வச்சு கொடுத்தல கேட்டா, பணத்தை நான் உங்க அம்மாவை வச்சுதான் கொடுத்தேன்.
பணம் யார் வச்சுன்னு கொடுத்தீங்க? You tell me. சத்தியமாக உண்மை தான், நான் பொய் சொல்ல மாட்டேன். இருட்டை தலைமால வச்சுன்னு சொல்கிறேன். சார் எங்கள் அம்மாவில் வச்சுருந்தானே பணம் கொடுத்தா?
ஆமா ஆமா, நான் உங்க அம்மாவை வச்சுதான் கொடுத்தேன்.
ஏய் நீ எங்கள் அம்மாவில் வச்சு பாய் அர்த்தம் மாத்தி. ஐயோ சி, எங்கள் அம்மாவில் பக்கத்தில் வச்சுன்னு பணம் கொடுத்தல.
ஆமா, நான் உங்க அம்மாவை வச்சுதான் கொடுத்தேன்.
உனக்கு பணம் வேணுமா? போய் எங்கள் அம்மா சிவகாமி மயிறு புடுங்கு. என் மயிரை புடுங்காத.
நாங்க பணம் ஊத்தலாமா? அதை வந்து வேற செய்யணுமா?
ஏய் போய் பணம் ஒன்றா புடுங்க.
ராஜா செல்லக்குட்டியா கொஞ்சம் வாமா வாங்க.
சும்மா அடிச்சுன்னுக்கிறீங்களா என்ன?
ஏண்டாடி இந்த ஆரணி ரோஜா நாடக மன்றத்துக்கு வந்த பிறகுதான் சேத்து தடுத்த மோரை கண்ணூர் பூவரசன் நாலு ஊருக்கு தெரியுது, நாலு மாவட்டத்துக்கு தெரியுது, நல்லா பேரும் புகழுமா இருக்கிற நல்லா அருமையான சாப்பாடு ரெடி வந்து உக்கார வச்சாங்களோ இல்லையோ, இந்த காரக்குழம்பு அவ்வளோ சுழியா இருக்குதுன்னு சொல்லிட்டு மொத்த காரக்குழம்பு இவனே சாப்பிட்டான் பாரு.
போதுண்டா சாமி. ஐயோ ம்
பின்னாடி உட்காந்து சாப்பாடு அந்த காரக்குழம்பே பத்தலை.
ஆமா.
அப்படிதான் நல்லா விருப்பப்பட்டு சாப்பிட்றேன். இந்த தொழில் விட்டு போல வேற என்ன பாரு, அண்ணன் பரிமாற அவருக்கு தெரியும். நான் போய் சொல்ல உண்மைதான் சொல்றேன். நாலு முடியும் காரக்குழம்பு வாங்கி சாப்பிட்டான் பாரு.
யாரா ஜக்கால்த்தி பத்தல ஏந்து வந்து வச்சுக்கா பல்லுக்கெல்லாம் உடச்சு கடை வச்சுருக்கோம்.
பூவாசம் ரொம்ப கெட்டவனா.
நானா துண்ணான காலை குழம்பா சிவனு ரசம் ஊற்றி துண்ணு போகிறான்.
ஆமா, ரசம் ஊத்தி சாப்பிட்டானா.
ஏ நல்லா இருந்தா சாப்பிடுதான் போகலாம்.
டேய் இப்படி எல்லாம் சாப்பிடுற, இந்த நல்லா சம்பாதிக்கிற நல்ல தொழில் ரெடி.
ஆ ஆ ஏப்பா டேய் நான் என்ன சொல்கிறேன், உன் தலையை தின்னி ஆனால் ஆடிங்க ஆடங்களாம்.
இதை விட்டு போன வேற என்ன தொழில் தெரியுது உலகத்துல? எப்படா போய் பண்ணி
அப்படி இல்லை நான் அடி வாங்கி தான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும் எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது.
என்னடா சொல்ற,
ஐயாக்கெல்லாம் வேற வேற லெவலில் நான்லாம் ஏகப்பட்ட வேலை கிடக்குதியா.
என்னடா சொல்ற? என்ன வேலை? ஏகப்பட்ட வேலை கிடைக்குதா?
ஆமாம், இந்த ஊர் தலைவர் வச்சுன்னு சாரா கடை வச்சு போச்சுன்னு போயின்னு வந்துருவோம் போ.
என்னடா வேலை? அதை செய்டா. ஏன்னா கிராம மக்கள்லாம் ஓட்டு போட்டு அதுக்கு தான் தேர்ந்தெடுத்துக்கிறாங்க தலைவர் பதவி தான்.
ஆமாம்
ஒரு கிராமத்துல ஒரு பள்ளிக்கூடம் இருக்குதோ இல்லையோ, ஒரு கோவில் குளம் இருக்குதோ இல்லையோ, சாராய கடை இருக்கணும்.
இருக்கணும் கண்டிப்பா.
அப்பதான் கிராம செல்வ செழிப்பா இருக்கும்.
ஊர் அப்பதான் நல்லா இருக்கும். கண்டிப்பா ஊருக்கு ஊருக்கு ஒரு சரக்கு கடை இருக்கணும்யா.
எப்படி? ஏண்டா
ஏன் நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா வைக்கிறான் சரக்கு. சரியா? எவ்வளோ?
நூத்தி நாப் அதுதான் நூத்தி நாற்பத்தி அஞ்சு ஒரு அஞ்சு சொச்சம்.
அந்த பாட்டிலேருந்து அட்டைப்போட்லேருந்து எடுத்து கொடுக்க அம்மா தாலி இறக்கும் அஞ்சு ரூபா.
பாட்டில் ரேட்டு நம்ம நூத்தி நாற்பத்தா.
ஆமாம், அதில் அஞ்சு ரூபா வேறு எக்ஸ்ட்ரா.
ஓஹோ, அந்த அட்டை போட்டு எடுத்து கொடுக்கறதுக்கு அஞ்சு ரூபா.
ஆ நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா வைக்கிறோம்.
சரி, அப்புறம்
அதில் நூறுரூவா பெட்ரோல் ஆகுது. இங்கேருந்து மூணு கிலோமீட்டர் போய் வர்றதாகுது. என்னத்துக்கு நம்ம ஊரில் சாரையை கிடைச்சா நம்ம குடிச்சிட்டு நம்ம பக்கத்துல கிடக்கலாம்.
ஏண்டா அதுதான் விலை நூத்தி.
ஆ ஆ பின்ன பாரு, அனுபவம் பேசுது பாரு.
அவர் உன் கட்சிக்காரர் அப்படிதான் இருப்பாரு.
என்ன என்ன பண்ண
நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா விற்குது, நூறு ரூபாய் பெட்ரோல் போட்டு உன்னை எவன்டா அப்படி போய் சாப்பிட சொல்றான்?
கை கால் குடைச்சல், தோள்பட்ட வலி, தசைப்பிடிப்பு, தசை வலி, முடக்குவாதம், இழப்பிள்ளை வாதம், தீக்காய தன்பு போன்றவர்களுக்கு சிறந்த முறையில் இருக்கிறது ஒயின் ஷாப்.
ஏன்டாடி நான் திறமை தான் கேட்கிறேன்.
எஸ்.
ஆனா பிறந்தவங்க எல்லாருமே குடும்பத்துல வேலை செஞ்சுட்டு வரேன், கஷ்டமாகுது கஷ்டமாகுது ஒயின் ஷாப் போறீங்க.
ம்
பெண்கள் அனைவரும் எங்களுக்கும் கஷ்டமாகுது ஒயின் ஷாப் போனா குடும்பம் விளங்குமாடா?
அவங்க ஏன் போகிறாங்க? ஒரு ஆம்பளைங்காரன் எங்கன்னா வேலை செஞ்சுட்டு கஷ்டப்பட்டு வருவான். வந்தானா ஒரு சரக்கு சாப்பிடுவான் வீட்டில். சாப்பிடும் போது என்ன பண்ணணும்? ஒரு பொம்னாட்டி நல்ல ஒரு ஆம்லேட்டும் ஆஃப் ஆயிலோ பொடி மாசம் செஞ்சு வச்சிங்கன்னா குடும்பம் குப்பு குப்பு குப்புன்னு போகும்.
என்ன கோவை சரளாவா அவங்க?
பின்ன என்ன பின்ன அந்த மாரி கொடுத்துட்டோம்னா கம்முன்னு இருக்கும், பிரச்சனை இல்லாத.
அனிதான கால சொல்றேன். பூவசனா பூவசனா அப்படி திரும்ப அந்த அம்மா என்ன சொல்றது கேளு.
ஆ என்ன என்னம்மா கொடுக்கணும், அப்பதான் குடும்பம் நல்லா இருக்கும். அப்புறம் போதையாச்சு குத்துனா ஐயோ அண்ணா என்ன அஷ்டானா அப்பா என்ன அஷ்டா பஞ்சாயத்து வாங்க பத்து பேர். என்னத்துக்கு உன் புள்ள ஒரு பக்கம் டபா ஓடுவான், உன் பொண்ணு லபலபான ஒரு பக்கம் ஓடுவான். என்னத்துக்கு நம்மளுக்கு எங்கன்னா சரக்கு அடிக்கிறானா சைடிஸ் வச்சா கம்முன்னு குடிச்சா கம்முன்னு படுப்பான். ஏன் நம்மளே தான் வெண்ணி வச்சுக்கிட்டு ஆகுது. இனிமே அப்படியே செய்யுங்க.
ஏன்டாடி சரியே, நீ நானும் மாமா மச்சான், நீ மட்டும் சாராய வச்சு போச்சுனா கடைசி வரைக்கும் நான் கூத்தாட வேண்டியதானா?
என்னப்பா ஏன் நீ என் கூட வந்துடுறியா?
என்னடா சொல்ற?
ஏகப்பட்ட வேலை இருக்குதியா?
ஏய் அண்ணனுக்கு என்னடா வேலை?
இருக்குதுமா, பக்கத்துல சால்னா கடை போட்டு கொடுத்துட்றேன்.
என்ன வேலை?
ஓஹோ, எனக்கு சாரா கடை.
ம் ஆமாம், ம் அவருக்கும் வேலை இருக்குது.
டேய் டேய், எனக்கு முன்னதாக உனக்கு குருநாதர் இருக்கிறா, அவருக்கு ஏதாவது ஒரு வேலை சொல்லுடா. என்ன வேலை?
ஆமாங்க வேலை இருக்குது.
என்ன வேலை?
ஒரு பை ஒன்று மாட்டுவோம் தோலில், ஒரு மூங்கில் கொம்பில் ஒரு ஆணி ஒன்று அடிச்சு விட்டேன்னா அந்த பாட்டில் கிளாஸில் பொறி பொட்டி உள்ளே போட்டுருவாங்க.
தோலை போய் மாட்டி விட்டுருவ. ஏன்டாடி இதுக்காடா உன்னை பப்புன் வேஷம் ஆட வச்சு அட்வொகேட் படிச்சிருக்கிறாரு, அதுக்காடா இதெல்லாம் நல்லா செய்வதால உன்னை பாராட்டி கதிர்வேல் ஐயாவுடைய மகன் மஞ்சுநாதன் ஐயா ரெண்டு பணம் கொடுத்துருக்காரு உன்னை பாராட்டி.
வரமாட்டார் இனிமேல். ம்
ரெண்டு ரெண்டு கொடுத்தாரு, ஒன்ன திருடி துண்ணுப்புட்டான் அவன்.
அவன் சொராய் மாச்சு, அவன் அப்படித்தானே இருப்பான். இல்லை இல்லை விடு விடு சாமி விடு.
என்னமே சொல்ல வந்து அப்படியே போயிட்டாரு.
இல்லை இல்லை எதுவும் சொல்ல மாட்டார் சாமி.
இப்படி வா. சரி சரி, இருந்தாலும் உனக்கு சாராய கடை, எனக்கு என்ன வேலை?
ஆ உனக்கு தான் சால்னா கடை சொன்னேன்.
எனக்கு சாராய கடை, உனக்கு என்ன வேலை?
ஆ எனக்கு விற்கிற வேலை, உனக்கு மொத்தம் நக்கிற வேலை.
எனக்கு என்ன வேலை? என்ன வேலை?
அண்ணா இத பாருங்க அண்ணா.
தங்கா, ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் கன்னி பருவம் மங்கைப்பருவம் அடைந்த பிறகு பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீடு சென்றுதான் ஆகணும்.
அண்ணா இத பாருங்க, எனக்கு திருமணம் செய்து அழகு பார்க்க வேண்டும் என்று உங்களுடைய ஆசை.
இதுதான். ஆமா,
ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் ஏழு பருவங்கள் அண்ணா.
ஆமாம்.
அப்படியா?
ஆமா அண்ணா.
என்னென்ன?
பேதை, பெருமை, மங்கை,
ஆஹா, ஏ
மூணு நாலு அஞ்சு ஆறு.
மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிடம் என்று உரைப்பார்கள் அண்ணா.
ஆமாம்மா.
அண்ணா அப்படி இருக்கின்ற பொழுது காலை காலத்தில் எனக்கு திருமணம் செய்து அழகு பார்க்க வேண்டும் என்று உங்களுடைய ஆசை.
ஏ ஆசை
இத பாருங்க அண்ணா.
வயிற்றுல நெருப்பு கட்டி வச்சுக்கிற மாரி வச்சுக்கிறாரு ஒன்ன தெரியுமா?
என்னடா?
ஒரு பொண்ணை வச்சுங்கிறது வயிற்றுல நெருப்பு கட்டி வச்சுக்கிற மாரி எவன் தண்ணி ஊற்றி அழிச்சிட்டு போறான்னே தெரிய மாட்டேங்குது.
ஏன் எப்படி? டேய், என்னுடைய தங்கை யார் தெரியுமா?
அதுக்கு தான் காலகாலத்தில் ம் நான் பார்த்தேன்.
இந்த அண்ணனுடைய அரவணைப்பிலே வளர்ந்தவள். ஒரு பொழுது தவறான பாதைக்கு போக மாட்டா.
தம்மா துண்டு இருக்கும் தெரியுமா?
ஒரு பெண்ணாக பிறந்தால் அச்சமனம் ஞானம் பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு குணம் இருக்கணும்.
ம் பைப்பு ஃபுட்பால் அங்கே வச்சுக்கிறாங்களே இல்லையா?
அந்த அதிசயத்துக்காக பிறந்தவன் அவன். டேய், யார் அவன்?
தலையெடுத்த
சரி விடு.
என்னம்மா சொல்ல வந்தேடா?
நான் அம்மா தம்மம் வருஷம் இருக்கும்.
ஆமா, டேய் டேய் டேய், நீ காவல்காரனா இருந்தாலும் என் குடும்பத்துல ஒரு நபர்.
நானும் பார்த்தேன்.
என்னுடைய தங்கை நான் வளர்த்ததும் நீ வளர்த்ததால் அதிகம்.
ஆ
அவன் எப்படி தவறான பாதைக்கு போவான்?
ஆமாம். அந்நேரத்துக்கு விளையாடி இருக்கும்போது கூடுவோம். பாபான்னு கூப்பிடணும், டொப டொபன்னு உட்காந்துக்கோ என் மேலே, இடுப்பு மேலே.
இடுப்பேலே உட்காந்துருப்பான்.
ஆ பல கொடுன்னா கொடுக்கும். இல்லைம்மா சொல்லுவாங்க. பாப்பா இது குழந்தை குழந்தைக்கு அந்த மாதிரி பண்ணுவாங்க, முட்டை கொடுப்பாங்க.
என்ன கொடுக்கும்? சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஏ குழந்தையா இருக்கும் போது அப்படிலாம் செஞ்சேன், கிள்ளி முத்தம் கொடுப்பேன்.
நீ தானே அவளுக்கு வாயில ஊட்டி விடுவ?
இப்போ கூட ஒரு முத்தம் நான் தான் ஊட்டி விடுவேன், வேற யார் ஊட்டி விடுவாங்க?
ஏண்டா டேய் டேய், நீ தானே அவளுக்கு வாயில ஊட்டி விடுவ? குழந்தை குழந்தையா இருக்கும் பொழுது
ஆ ம் ம் ஓ
அண்ணா நீ ஊட்டாத்தாண்ணா. என்னண்ணா இப்படி பேசுறியா?
சாப்பாடுமா?
எத்தனை பேர் ஊட்டிக்கிறேன் நானு.
நீ போ, என்ன விடு விடு. நீ ஊட்டாத ஆளா விடு. பால் பால் பிஸ்கட்டு சர்லாக்கு இதெல்லாம் ஊட்டுவாங்கன்னு சொல்கிறல்ல.
ஏன் நீங்களே ஒரு சொல்லிட்டு
டேய், குழந்தை எப்படிடா ஊட்டுவ?
ஆ என் பட்டு என் செல்ல குட்டி.
ஏன்னா நான் குழந்தையா இருக்கும்பொழுது முதல்ல எங்க அண்ணன் தான் எனக்கு ஊட்டி விடுவாரு.
ஆமாம் ஆமாம்.
அதன் பிறகு நீ என்ன செய்வ?
ம்
ஆ வராது.
இளவரசே நான் தங்கச்சியை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நான் குழந்தையா இருக்கும்போது கிண்ணத்துல சாதம் போட்டு மாட்டு பால் இருக்குல்ல,
ஆ ஆ ஆ ஏ குழந்த வாயை தரடி ஆகாமி ஆகாமி அப்படின்னு ஆ வந்துடும்.
ஆ ஆ
என்னது?
டேய், ஆ வராது ஒரு நேரத்துல.
ஆ ஆ
ஆகினா எங்க என்ன என்ன பாட்டு
ஏ எது ஏன் அடிச்சுட்டு பாடுறா?
அண்ணா அண்ணா இத பாருங்க அண்ணா, திருமணம் செய்து அழகு பார்க்க வேண்டும் உங்களுடைய ஆசை.
ஆமா
திருமணத்துக்கு சம்மதம். எந்த நாட்டு மாப்பிள்ளை?
தங்கா, மணிபுர நாட்டு இளவரசர் அவருடைய புகைப்படம் வந்திருக்கிறது, லிகிதம் வந்திருக்கிறது.
ம் அப்படியா? ஆகட்டண்ணா.
மேல்மாடு வைத்திருக்கிறேன், சென்று பார்.
மேல் மாடியில் இருக்கிறது. போ போ போ.
ஏய், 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 புறப்படும்.
ஆ.